இந்த TVKன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இது எதுக்காக ஆரம்பிச்சாங்க, யாருக்காக ஆரம்பிச்சாங்க, அவங்க நோக்கம்தான் என்ன, இதை என்னதான் சொல்ல வராங்க அப்படின்றது நம்மளுக்கே புரியல. குறைந்தபட்சம் விஜய் அவர்களுக்காவது இது புரியுமான்னு தெரியல. காரணம், இந்த TVK அப்படின்றதுக்கு பலர் பல விதமான கிண்டலான விளக்கமெல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகம்னு ஃபர்ஸ்ட் விஜய் வச்சாரு, அப்புறம் நடுவில் ஒரு இக்கு போட்டு Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு வச்சாங்க. அப்புறம் நம்ம யூடியூப்ல கூட காமாட்சி நாயுடுன்னு நினைக்கிறேன், அவர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, த்ரிஷா, விஜய், கீர்த்தி சுரேஷ் அந்த மாதிரி கொஞ்சம் ஆபாசமான இதெல்லாம் சொன்னாங்க. பட் அதெல்லாம் நம்ம புறம் தள்ளிடுவோம். ஒருவேளை இது தற்குறி வெற்றி கழகம் கழகமாக இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு டவுட் வருது. இல்லை சோஷியல் மீடியாலலாம் அப்படி பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நடந்த அந்த பேரணியில் தமிழ்நாடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ட்டு விஜய் அவர்கள் நடத்திருக்கிற அந்த உள்ளரங்க கூட்டம் தான். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய அரசியல் களம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த உள்ளரங்க கூட்டம் நடக்குது, அதில் விஜய் என்ன பேசினாரு அப்படின்றது வந்து வெவ்வேறு நியூஸ் சேனல்ஸில் போட்ட அந்த நியூஸ் கார்டு மூலமாக தான் நான் பார்த்தேன். பாலிமர் டிவியில், புதிய தலைமுறை, இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸில் வந்து புல்லட்டின் புல்லட்டின் பாயிண்டாக போட்டு விஜய் இப்படி பேசினார், அப்படி பேசினார், நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் மாதிரியும் நைன்டீன் செவன்டி செவன் மாதிரியும் இவங்க ஜெயிச்சிருவாங்க, அண்ணா சொன்னது போல் மக்களோட போய் பழகி பார்ப்போம், அந்த மாதிரி ஒரு மூணு நாலு புல்லட்டின் பாயிண்ட் போட்டிருந்தாங்க. எப்போவுமே விஜய் அவர்கள் வந்து ஒரு அரை பக்கத்துக்கு அறிக்கை விடுவார், இல்லைன்னா ஒரே அடி அஞ்சு பக்கத்துக்கு அறிக்கை விடுவார். அதில் ஒன்றுமே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு காலி பெருங்காய டப்பா மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு புல்லட்டின் பாயிண்ட் போடுற அளவுக்கு நியூஸ் சேனல்ஸுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காரோ விஜய் அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியத்தோட தான் நான் யூடியூப்குள்ளே போனேன். விஜய் ஸ்பீச் அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தான் வருது. ஆனால் விஜய் மூணு நிமிஷம் போய் பேசியிருப்பாரு, ஏதோ கட் பண்ணி போட்டிருப்பாரு போல அப்படின்னு நினச்சி ஓப்பன் பண்ணி பார்த்தா விஜய் உண்மையிலேயே வணக்கம் சொன்னதுலேருந்து நன்றி வணக்கம் முடிக்கிற வரைக்கும் மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு. இன்னொரு வீடியோ ஒரு பன்னெண்டு நிமிஷம் இருந்துச்சு. ஓ, இதுதான் ஃபுல் வீடியோ போல, நம்ம ஏதோ ஹைலைட்ஸ் மட்டும் பார்த்துருக்கோம் அப்படின்னு நினச்சோம். அதில் பார்த்தா பன்னெண்டு நிமிஷம் வீடியோவில் ஒம்பது நிமிஷம் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் பேசின்னு இருக்காரு, மீதி மூணு நிமிஷத்துக்கு விஜய் பேசுறாரு. இன்னொன்று வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு இருந்துச்சு, அதில் வழக்கம் போல் எட்டு நிமிஷம் வந்து aadhav arjuna பேசியிருக்காங்க. அதாவது இவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய aadhav arjuna ஆகட்டும், ராஜ்மோகன் ஆகட்டும், யூடியூபராக இருந்து இப்போதைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ராஜ்மோகன் அவர்களாகட்டும், எல்லாரும் பேசியதை விடவும் மிக மிக குறைவாகத்தான் விஜய் பேசியிருக்கார் அப்படின்னு பார்க்குறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாரும் சொல்லலாம், ஆஹா மாநாடு வந்துட்டுண்டா, எங்கள் thalapthy என்ன பண்ணுறாருன்னு பாருங்க, மாநாட்டை வச்சு ஒரு மணி நேரம் பேசி எல்லாருடைய காது ஜவ்வையும் கிழிக்க போறாரு அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நினச்சின்னு இருக்கலாம். சரி, அண்ணனுக்கு கண்டென்ட் எழுதி கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக எழுதி கொடுத்தா நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் தான். ஆனால் அதில் தான் பிரச்சனை. அண்ணனுக்கு கண்டென்ட் எழுதி கொடுக்குறவங்களுக்கு அண்ணா மீது அப்படி என்ன வன்மம் தெரியல. அண்ணானா நான் பேரறிஞர் அண்ணா சொல்லல, உங்களுடைய விஜய் அண்ணாவை தான் சொல்கிறேன். ஏன் அவ்வளோ வன்மம் தெரியல, ஒவ்வொரு தடவையும் சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு விஜய் அவர்கள் இதை கரெக்ட் பண்ணாமல் விட்டாருன்னா பயங்கரமான கேவலமான விஷயங்களெல்லாம் இந்த நம்ம நெட்டிசன்ஸ் பண்ணி விட்ருவாங்க அப்படின்றது நான் சொல்லி தெரிய தேவையில்ல. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா போதும், எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்தி விட்டுறாங்க இந்த இன்டர்நெட் சமூகத்தில். சின்ன சின்ன விஷயமும் ட்ரோல் ஆகி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம விஜய் அவர்களுக்கு கண்டென்ட் கொடுத்தது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய தடவை சொன்னது தான். சிஏஏ அப்படின்னு ஒரு பில்லு வந்தபோது ஒரு ஆறாம் கிளாஸ் பாட புத்தகத்தை திறந்து படிச்சிருந்தா கூட அது மத்திய அரசுக்கானதுன்னு தெரிஞ்சிருக்கும், மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு தெரியும். இவர் என்னன்னா மத்திய அரசு கொண்டு வந்ததை மாநில அரசு தடுக்கிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு அறிவுக்கு ஒவ்வாத விஷயங்கள்லாம் பேசியிருந்தாருன்றது ஒரு தனி கதையாக விட்டுரும். சரி, அப்போ ஏதோ பண்ணிட்டாரு. இப்போ கண்டென்ட் ரைட்டருக்கு விஜயோட ஆணி வேறையே அசைச்சு பார்க்கணும் அப்படின்னு தோணுதா என்னன்னு தெரியல. ஏற்கனவே விஜயோடைய ஒரு கொள்கை தலைவராக இருந்த பெரியார் அவர்களை கிழி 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 கிழிச்சு தொங்க விட்டுருந்தாரு seeman அவர்கள். அந்த எல்லா ஹோல் எபிசோட்லையும் வந்து விஜய் வந்து ஆப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அப்படியே ஏக்தம் அமைதியாக இருந்துட்டு கடைசியில் ஏதாவது அறிக்கை விட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் அறிக்கை மட்டும் தானே விடுறாரு, அதை விட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ஒரு நாளைக்கு எத்தனை அறிக்கை தான் படிக்கிறது, எத்தனை பேஜுக்கு தான் படிக்கிறதுன்னு நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். ஸோ பெரியார் மேட்டரில் சைலண்ட்டு. அடுத்து kamarajar, அவர் தெரிஞ்சதே எல்லாருக்கும் தெரிஞ்சதே ஏழை எளிய மக்களுக்கான எளிமையான தலைவர் அப்படின்ட்டு. ஒரு எளிமையான தலைவர் ஏசி யூஸ் பண்ணலாமா, நாங்கள் ஏசி யூஸ் பண்ணணுன்ற அந்த மாதிரி திமுகவினர் kamarajar ஃபர்னிச்சர் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெரிய மாபெரும் தலைவனை வந்து இழிவுபடுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்பயும் விஜய் அவர்கள் ரொம்ப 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 அப்படியே சைலண்டாக இருந்தார். காமராஜரா, யார் அவரு, கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு விஜயோடைய மௌனம் படுபயங்கரமான மௌனமாக இருந்தது. சரி, அது பக்கம் ஒன்று போச்சு. மற்றவங்கெல்லாம் தான் இவங்க கொள்கை தலைவரை வந்து இழிவுபடுத்துறாங்கன்னு பார்த்தா இன்றைய மேடை பேச்சில் அந்த மூணே மூணு நிமிஷம் மேடை பேச்சில் தங்களுடைய கொள்கை தலைவரை ஏலம் விட்டுட்டு இருக்காங்க தாவேக்காவினர் அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக தாவேக்கால யாரோ ஒருத்தர் பேசினா பரவாயில்ல, தலைவர் விஜய் அவர்களே தன்னுடைய கொள்கை தலைவர் தோற்கடிக்கப்பட்டதை சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் நம்மளால தாங்க முடியல. விஜய் அவர்கள் பேசின அந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா அந்த பேசின மூணு நிமிஷத்துலயே சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல எப்படி ஒரு மாற்றம் வந்ததோ அந்த மாதிரியான ஒரு மாற்றம் வரும். அவ்வளவு காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தவர்கள் எப்படி அகற்றப்பட்டார்களோ மக்களால், அந்த மாதிரி நாங்கள் ஆட்சியில் இருப்பவர்களை அகற்றி விட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கறதுக்கு அப்படியே ஒரு கூஸ் பம்ஸா இருக்கும். மேபி விஜய் ரசிகர்களுக்கு அப்படி இருக்கலாம். அண்ணாதுரை அவர்கள் ஜெயிச்சது வந்து ரொம்ப பெருமையா சொல்றாரு விஜய். நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல ஆரம்பிச்ச அந்த திராவிட இயக்கம், அந்த வெற்றி அப்படின்றது இப்போ வரைக்கும் ஒரு திராவிட அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி நாங்கள் ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுவோன்ட்டு விஜய் வேணா சொல்ல நினைச்சிருக்கலாம். பட் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல யாரை தோற்கடிச்சாரு? இதை நீங்க யோசிக்க வேணாவா? உங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய காமராஜரை பொய், புரட்டு, மோசமான வார்த்தைகள், மோசமான கார்ட்டூன்கள், அருவருக்கத்தக்க கமெண்ட்டுகள் இதெல்லாம் வச்சு தானே அந்த மாமனிதரை தோற்கடித்த ஒரு தேர்தலாக தானே நைன்டீன் சிக்ஸ்டி செவனை பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல காமராஜரை தோற்கடித்ததற்கான பலனை, பாவத்தை தான் இப்போது தமிழக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள்னு எத்தனை பேச்சுக்களை நம்ம கேட்டிருக்கிறோம். அது போன்ற ஒரு தலைவன் இது நாள் வரைக்கும் கிடைக்கவில்லையே அப்படின்ட்டு நம்ம எவ்வளவு ஃபீல் பண்றோம். அத்தகைய மாபெரும் தலைவரான காமராஜரை தோற்கடித்த ஒரு தேர்தலை வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக நீங்க கொண்டாடுறீங்க. அந்த மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சமாவது உங்களுக்கு வருத்தம் இருக்க தேவையில்ல.
நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் எங்கள் கொள்கை தலைவரை தோற்கடித்த அண்ணாதுரை என்னென்ன பண்ணாரோ, அவர் மக்கள்கிட்ட போகணும்னு சொன்னார், இதை பண்ணணும்னு சொன்னார், அவர் பண்ணணும்னு சொன்னார், அதெல்லாம் தான் நாங்கள் பண்ண போகிறோம். அப்போ உங்கள் கொள்கை தலைவர் தான் யாரு? அண்ணாதுரை அவர்கள் என்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு போங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, யாருக்குமே பிரச்சனை கிடையாது. திராவிட அரசியலும் அண்ணாதுரை அவர்களை கொள்கை தலைவராக ஒரு வழிகாட்டியாக தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அது யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் காமராஜரை வழிகாட்டி என்று சொல்லிவிட்டு காமராஜருக்கு நேரெதிர் திசையில் இருக்கக்கூடிய அண்ணாதுரையை ஏற்றாலும் அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா காமராஜரையும் பெரியாரையும் நீங்க ஒரே தராசில் வைக்கிறீங்க. kamarajar வந்து தேசம்தான் முக்கியம் அப்படின்ற தேசியவாதி. ஆனால் தயவு செய்து எங்களை பிரிட்டிஷ் ஆளுகைக்குள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தேசத்துக்கு சுதந்திரமே வரக்கூடாதுன்னு நினைச்ச பெரியார் அவர்கள், அவங்க ரெண்டு பேரையும் நீங்க ஒரே தட்டில் வைக்கும் போதே முன்னுக்கு பின்முரணான தலைவர்களை ஒரே தட்டில் கொண்டு வர்றது எந்த பிரச்சனையும் கிடையாது. காமராஜரும் அவரை வீழ்த்தி அண்ணாதுரையும் எனக்கு கொள்கை வழிகாட்டிகள்னு சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் kamarajar மட்டுமே வழிகாட்டியாக சொல்லிவிட்டு பொய் புரட்டு மோசமான சித்தரிப்பு, சுவிஸ் பேங்க்ல பணம் வச்சிருக்கிறாங்கன்ற அளவுக்கு கதை கதையா விட்டு காமராஜர்ன்ற ஒரு இமேஜை காலி பண்ண அந்த நைன்டீன் சிக்ஸ்டி செவன் தேர்தலை நீங்க ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் மாதிரி மக்கள் புரட்சி மக்கள் எழுச்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் பில்டப் கொடுக்கறது ஒரு தவறான விஷயம் நான் சொல்ல மாட்டேன், அபத்தமான விஷயமாக இருக்கிறது. அதனால தான் சோசியல் மீடியாவில் பல பேர் டிவிகேனா தமிழக த தற்குறி வெற்றி கழகமா அப்படின்னு கேட்குற நிலைமையில வந்து வந்திருக்கு. ஸோ விஜய் அவர்களுக்கு கூட அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அதாவது எனக்கு ஒரு மாஸ் இருக்குது, ஒரு கரிஷ்மா இருக்குது, எனக்கு ஒரு நல்ல தாட்ஸ் இருக்குது, அந்த தாட்ஸை வச்சு எனக்கு இருக்கிற மாஸ் பாப்புலாரிட்டியை வச்சு நான் வெற்றி பெற்று விட்டேன் என்றால் அந்த தாட்ஸை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். இதனால தான் பச்சையான அரசியலுக்கு வரேன். எனக்கு புகழ் இருக்குது, நான் ஜெயிக்கிறேன், ஜெயிச்சு நல்லது பண்ணுவேன். இப்படி சொன்னால் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. கொள்கை தெரியுமா, கோட்பாடு தெரியுமா, திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் தெரியுமா, இப்படி எல்லாம் டைலாக் பேசிட்டு உங்கள் கொள்கை தலைவர்களை கொச்சைப்படுத்தும் போதும் அமைதியாக இருக்கும் விஜய், தன்னுடைய கொள்கை தலைவர் தோல்வி அடைந்ததை ஒரு வரலாற்று நிகழ்வாக பதிவு செய்ய நினைக்கும் விஜய் அவர்கள் எத்தகைய கொள்கைகளை கொண்டு வந்திருக்கார்? இது இதுவரைக்கும் கொள்கை பரப்பு செயலராக இருக்கக்கூடிய யூடியூபர் ராஜ்மோகன் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்களுடைய கொள்கைகளை பரப்பி இருக்கிறார் அப்படின்றதே ஒரு கேள்வியாக நான் வைக்க விரும்புகிறேன். அப்படி ஒரு கொள்கை இருக்கும் பட்சத்தில் கொள்கை தலைவர்களின் பிம்பங்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அந்த கொள்கை பரப்பு செயலாளர்களும் கொள்கை தலைவர்களை கொண்ட அந்த கட்சியின் தலைவரும் எங்கே போனார்கள் அப்படின்ற கேள்வியும் நம்மால் வைக்காமல் இருக்க முடியவில்லை. விஜய் அவர்கள் செய்யக்கூடிய இந்த அபத்தமான அரசியலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.